என்னுடைய பெயர் குப்புசாமி. என்னுடைய வினாவை கேட்கிறேன். அதாவது எண்ணங்கள் போல வாழ்வு, அது இயற்கை. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் மனிதர்கள் அவரவர்கள் விருப்பப்படி இறைவனை வணங்குகிறார்கள். அப்படி வணங்கும் பொழுது, இப்ப கிறிஸ்துவிலே வணங்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார், அந்த உருவம் நினைவுக்கு வருகிறது. அதே போலவே மரியாள் அன்னை உருவம் அவங்க வணங்கும் பொழுது அந்த மனசுல ஒரு திருப்தி கிடைக்கிறது இந்த இறைவனை வணங்கும் பொழுது. அதை போலத்தான் இந்துக்களில் கூட வந்து வெங்கடாஜலபா இருக்கட்டும், அம்மன் சாமிகள், இந்த மாதிரி பல்வேறு இறைவனை வணங்கும் பொழுது அவர்களுக்கு அந்த வணங்கும் பொழுது ஒரு உள்ளத்திலே ஒரு திருப்தி கிடைக்கிறது. அப்படி திருப்தி கிடைக்கும் பொழுது இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் வணங்கும் பொழுது எப்படி அவர்களுக்கு திருப்தி கிடைக்கும்? அப்படி உருவ வழிபாடு இல்லை என்றால் சில பேர் வந்து கடைகளிலே வியாபார ஸ்தலத்திலே மக்காவில் உள்ள அந்த கதவை முன்பகுதியை வைத்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் சில பேர் பிறை நிலாவை போட்டு 786 என்று போட்டு வைத்திருக்கிறார்கள். சில பேர் அல்லாஹ் கோவிலினுடைய உருவத்தை வைத்திருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் உருவ வழிபாடு இல்லை என்றால் இதை ஏன் வைத்திருக்க வேண்டும்? அப்படி அவர்கள் வணங்கும் பொழுது எது அவருடைய மனதில் உள்ளத்தில் வந்து அவர்களுக்கு திருப்தி கொடுக்கும் என்பது எனக்கு தெரிய வேண்டும். அதே சமயத்தில் இப்படி அனைத்தையும் உருவத்தை காட்டுகிற அவர்கள் அல்லாஹ் இப்படி இருப்பார் என்று அந்த உருவத்தையும் மக்களுக்கு காட்டினால் நன்றாக இருக்கும் அல்லவா? இதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா இல்லை மறுக்கிறீர்களா? மறுத்தால் சரியான விளக்கம் தாருங்கள்.
நல்ல அழகான கேள்வி ஒன்று கேட்டிருக்காரு. என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இந்து மதத்தை சேர்ந்த நாங்கள்லாம் ஒரு கடவுள்னு ஒரு உருவத்தை வச்சு அந்த உருவத்துல நான் கடவுளை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஈடுபாடும் கடவுளை பற்றிய ஒரு அச்சமும் ஏற்படுகிறது, பக்குவம் ஏற்படுகிறது. அது மாதிரி கிறிஸ்தவர்கள் இயேசுவையோ மேரியையோ உருவமாக வைத்து என்ன செய்யறாங்க, வணங்குறாங்க. நீங்க எப்படி உருவமாக வைத்து வணங்குவது இல்லையே, அப்படி இல்லைன்னா கடவுளோட எப்படி உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படும் அப்படின்னு கேட்கிறார். அப்படியே உருவம் இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னா மக்கா மதீனா படத்தை எல்லாம் கடையில எல்லாம் மாட்டி வச்சிருக்கிறீங்களே, அது ஒரு வகையான உருவம் தானே, அது முரண்படுறீங்களேன்னு சொல்லி கேட்கிறார். இது ஃபர்ஸ்ட் நம்ம விளங்க வேண்டிய என்னன்னு கேட்டா, நம்ம கடவுளை வணங்கணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. கடவுளை வணங்குறதாக இருந்தால் அது உண்மையில் கடவுளை வணங்குவதாக இருக்கணுமே தவிர பொய்யாக கடவுளை வணங்குவதாக இருக்கக்கூடாது. இது ஃபர்ஸ்ட் நம்ம விளங்கி கொள்ள வேண்டிய விஷயம். இப்ப நீங்க கடவுளை ஒரு உருவமாக நீங்கள் பாக்குறீங்க. என்ன மாதிரி உருவம்? சில பேர் ஆம்பளை மாதிரி வைத்து கடவுளை வணங்குறாங்க, சில பேர் பெண்ணை கடவுள் மாதிரி வைத்து என்ன செய்யறாங்க, வணங்குறாங்க. அந்த கடவுளுங்கிற வடிவத்துக்கே பலவிதமான மனிதனுக்கு இல்லாத வித்தியாசமான முறையில 12 கை, 6 தலை, 2 கொம்பு, 2 கோரப்பல்லு, அருவா கத்தி, இப்படி பெரிய வயிறு, இப்படி டிஃபரெண்ட். அப்படிலாம் மனுஷன் வந்தா நம்ம பொண்ணு கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி எல்லாம் கடவுளை வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு மனிதன் தான் பொண்ணு கொடுப்போமா? கொடுக்க மாட்டோம். அப்ப மனிதனே எந்த தோற்றத்தை விரும்ப மாட்டானோ அந்த மாதிரி தோற்றத்தை எல்லாம் கடவுள்கிட்ட கொடுத்து இவர் தான் கடவுள்னு நீங்க வணங்குறீங்க. இப்ப நம்ம யோசிச்சு பார்க்கணும், இந்த கடவுள் வீட்டுல எது கடவுள்? கடவுள்னு அவருக்கு ஒரு வடிவம் இருக்கும்ல, அது 2 கொம்பு வச்சுக்கிறதா கடவுள் வடிவமா? 6 தலை வச்சுக்கிறது கடவுள் வடிவமா? 12 கை உள்ளது கடவுளுடைய வடிவமா? அது எது கடவுளுடைய வடிவம்? எதுவும் பார்க்கல, நம்மளாகத்தான் கற்பனையாக கொடுக்கிறோம். இப்ப நம்ம யோசிக்கணும், அந்த கடவுள்னு ஒரு சூப்பர் பவர் இருக்கிறான்ல, அந்த கடவுள் வந்து இந்த மாதிரி வடிவத்தை தனக்கு கொடுப்பதை கடவுள் ஒத்துக்கொள்வாரா அப்படிங்கிறத உங்களை வச்சே முடிவு பண்ணுங்க. நீங்க ஒரு ஸ்டூடியோல போய் போட்டோ எடுக்கிறீங்க, நீங்க கருப்பா இருந்தாலும் போட்டோவுல வெள்ளையா இருந்தா தான் ஒத்துக்குருவீங்க. போட்டோவிலையாச்சும் சிவப்பா வரணும். போட்டோவுல கருப்பா எடுத்துறான்னு வைங்க, என்னடா அது கருப்பா எடுத்துவிட்ட அப்படி கேட்கறமா இல்லையா? அந்த நம்முடைய போட்டோ வந்து நம்மள மாதிரியே இருக்கக்கூடாது, நமக்கு மேல இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நம்மள மாதிரி இருந்தா கூட ஒத்துக்கிற மாட்டேங்கிறோம். இப்ப நான் இருந்தா கருப்பா தானே போட்டோவில் வரணும், ஆனா நான் சிவப்பா வந்தா தான் நான் ஒத்துக்கிறேன். அப்ப கருப்பா இருக்கிறவங்க கூட சிவப்பா இருந்தா தான் ஒத்துக்கிறாங்க போது ஒரு மனிதன் வந்து தன்னை அழகாகத்தான் அந்த வடிவமா பார்க்க விரும்புறானே தவிர தன்னை அசிங்கமாக பார்க்க விரும்பல. உங்களை ஸ்டூடியோல போட்டோ எடுக்கும் போது போட்டோவில 2 கொம்பு வச்சு வந்துச்சுன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? அட பாவி, நல்லா இருந்த என்னைய கொம்பு வச்சு படைச்சிட்டேடான்னு கேட்பீங்களா இல்லையா? கோவம் வருமா வராதா? வரும். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப கடவுள் வந்து இந்த கோலம் எல்லாம் உங்களால் விரும்பத்தக்க கோலமா? கடவுளுக்கு நீங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த கோலங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்தால் விரும்புவீர்களா? இப்ப கடவுள் வந்து நம்மளை விட அழகா இருக்கணும், நம்மளை படைத்த கடவுள் நம்மளை விட அழகாக இருக்க வேண்டும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, இந்த மாதிரி ஒரு உருவத்தை படைக்கும் பொழுது, ஏண்டா நான் இப்படியா இருக்கிறேன், எனக்கு 12 தலை நீ பாத்தியாடா, எனக்கு 8 கால் இருக்கிற நீ பாத்தியா, இது ஒரு படைப்பா? அதுதான் நல்லதுன்னா உனக்கு 8 தலை வச்சு படைச்சிருப்பானே. நானே அது மனிதனை சிறந்த படைப்பா நான் படைச்சிருக்கிறேன், மனிதனை படைத்ததை விட நீ அசிங்கப்படுத்துற மாதிரி எனக்கு உருவம் கொடுத்தேன்னு கடவுள் கேட்பாரா இல்லையா? அப்ப நம்ம வணங்குனது கடவுளே இல்லை, எவனோ ஒரு ஓவியன் கடவுளை இப்படி வரைகிறான், அவன் மனசுல பட்ட மாதிரி வரைஞ்சு இருந்திருக்கிறான். அப்படித்தான் இது உண்டாக்கப்பட்டிருக்கு. புரிந்து கொள்வதற்காக இந்து மதத்திலிருந்து உங்களுக்கு இதை சொல்ல இயலாது. ஏன்னு கேட்டா ரொம்ப புராதனமா இது வந்துகிட்டே இருக்கிறது. கிறிஸ்துவ மதத்துல உங்களுக்கு உதாரணம் சொல்ல முடியும். இப்ப இயேசுநாதர்னு இருக்கு. இந்த இயேசுநாதர்னு ஒரு படம் பார்த்திருக்கிறீங்கல்ல, அது இயேசுநாதரா? இல்லவே இல்லை, இயேசுநாதர் கிடையாது. இயேசுநாதர் பைபிள்ல வந்து படிச்சு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப ஒரு அசிங்கமான தோற்றத்தில் இருப்பார்னு வருது. அவருக்கு பார்க்க சௌந்தரியம் இல்லாத ரூபம் இருந்தது. சௌந்தரியம் அழகு இல்ல. இயேசுநாதர் வாழும் பொழுது பார்த்தா ஒரு பர்சனாலிட்டி இருக்க மாட்டார் பைபிள் பிரகாரம். ஆனா அப்படி அவங்க வரைஞ்சாங்க. பின்னாடி உள்ளவங்க போட்டி வச்சு யார் நல்லா வரைகிறேன்னு கேட்டு ஒரு ஓவியன் இந்த மாதிரி கருணை வடிகிற மாதிரி ஒரு மூஞ்ச கொடுத்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி எவனோ ஒருத்தன் கற்பனை பண்ணுனத இவங்க இயேசு நினைக்கிறாங்களே, இதா இயேசு.
இப்ப வணங்கி கொண்டிருக்கிறாள் இந்த இயேசு வந்து இயேசு காலத்தில் வாழ்ந்த மத்தேயு மார்க்கு அவங்க வரைஞ்சதா? இயேசுடைய சீடர்கள் பேத்தூர் பீட்டர்லாம் இருக்கிற அவர் வரைஞ்சு தந்ததா? இது அவங்க வரைஞ்சது கிடையாது. பின்னாடி உள்ளவர்கள் ஒரு போட்டி வச்சு இப்படித்தான் இயேசு திருவள்ளுவர் வரைஞ்சாங்கல்ல. திருவள்ளுவர் வந்து ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஃபுல் சேவ் தான் இருந்தாரு. சேவ் பண்ண திருவள்ளுவர் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. சேவ் பண்ணியிருந்தா நல்லா இல்லையே, கொஞ்சம் ஒரு ஆன்மீக லுக்கு வேணும் என்று சொல்லி தாடியை பின்னாடி வச்சாங்க. அது பின்னாடி இந்த திருவள்ளுவர் எப்படியா இருந்தாரு? இவங்களா ஒரு போட்டி வச்சு யார் நல்லா வரைகிறாங்களோ இதுதான் திருவள்ளுவர்ன்ட்டாங்க. இது ஒரு மனுஷனுடைய கற்பனையை தவிர இவர் திருவள்ளுவரா? திருவள்ளுவருங்கிறது கற்பனை தான், இயேசுங்கிறது கற்பனை. நம்மளே பாக்குறோம். ஒரு மனிதனையே கற்பனையா இப்படி வரைகிற நீங்க இப்ப கடவுளை எப்படி கண்டுபிடிச்சிய? கடவுள் உருவம் தெரிஞ்சா நீங்க வரையலாம். கடவுளுடைய உருவம் நமக்கு தெரியல. என்ன தெரியுது? கடவுளுடைய ஆற்றல் தெரியுது, வல்லமை தெரியுது. இந்த உலகத்தெல்லாம் படைச்சிடுறேன் பார்த்தோம்னு சொன்னா சரியான ஆள் தான் அப்படின்னு தெரிகிறது. அப்ப கடவுளை பற்றி என்ன தெரியுதோ அதை மனசில் வைத்துக் கொண்டு வணங்கணுமே தவிர என்ன தெரியாத அதை போய் வணங்க முடியாது. கடவுளுடைய உருவம் உங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அப்ப நீங்க வேற உருவத்தை கொடுக்குறீங்க? கடவுள் இப்படித்தான் இருந்தாருன்னு சொல்லி யாராவது போட்டோ எடுத்தாங்கன்னா அது கடவுள் உருவம்னு காட்டுங்க. அப்படின்னா ஒரே உருவம்ல இருக்கணும். கடவுள் உருவம்னு சொன்ன திருவள்ளுவர் எல்லா பக்கம் ஒரே மாதிரி தானே இருக்காரு. திருவள்ளுவர் இயேசுனா ஒரே மாதிரி தானே இருக்கிறாரு, விநாயகர்னா ஒரே மாதிரி தானே இருக்கிறாரு. அப்ப கடவுள் ஒரு ஆள் தான் கடவுள்னு சொன்னா ஒரே மாதிரி உலகம் பூரா இருக்கணும். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விதமாக கடவுளை வடிவம் கொடுக்கறதுல இருந்த நம்ம தான் கொடுத்துக்கிட்டோம்னு விளங்குறது. அதனால உருவத்தை வைத்து கடவுளை வழிபடுவது வந்து யாரோ ஒரு ஓவியனுடைய கற்பனை, ஒரு சிற்பியுடைய கற்பனை தானே தவிர அது நிஜம் இல்லை. பொய் கடவுளை வணங்குறதுல பொய் இருக்கலாமா? இது ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டா, உருவம் இருந்தா தானே மனம் ஒன்றுது. ஒன்றணும்ல, மனம் ஒன்றி பாக்குறதா இருந்தா அப்படி முன்னாடி ஒண்ணு வச்சுக்கிட்டா தானே மனம் ஓர்மை ஏற்படுதுங்கிறீங்க. ஏற்படாது. கண்டிப்பா வந்து இறைவனுடைய அந்த உருவத்தை வைத்து ஓர்மை ஏற்படுவதை விட உருவம் இல்லாமல் ஏற்படுற ஓர்மை இருக்குல்ல, அது கூடுதலா இருக்கு எங்களுக்கு முஸ்லிம்களுக்கு. இப்ப நீங்க எல்லாம் வழிபடுறீங்க, வழிபடுற கோயில்ல கும்பிடுறீங்க, எல்லாம் பண்றீங்க. நாங்க பள்ளி வாசல்ல தொழுகிறோம். எங்க தொழுகையை ஒரு நாளைக்கு வந்து நின்று பாருங்க. தொழுகையில வந்து இடி இடிச்சாலும் நாங்க திரும்பி பார்க்க மாட்டோம், மழை பெஞ்சாலும் திரும்பி பார்க்க மாட்டோம், என்ன வெயில் அடிச்சாலும் திரும்பி பார்க்க மாட்டோம். தொழுகை நின்றோம்னா நிக்க கொஞ்ச நேரம் நிக்கணும், நின்று சில குர்ஆன் வசனங்களை ஓதணும், நின்றுட்டே தான் இருப்போம், திரும்பி பார்க்க மாட்டோம். பக்கத்துல யார் இருக்கான்னு தெரிய மாட்டோம், கண்டுக்கிறவும் மாட்டோம். அப்படி ஒண்டி போய் நிற்போம். கொஞ்ச நேரம் குனியணும், குனிந்து கொண்டே இருப்போம் எல்லாருமே, எந்த வேற எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்ப அந்த மாதிரி தொழுவுறை நீங்க பாக்குறீங்க. ஆனால் வந்து இந்த உருவங்களை வைத்துக் கொண்டு நீங்கள் வணங்கக்கூடிய நேரத்துல அப்படி வணங்குறீங்களான்னு கேட்டா அப்படி வணங்க முடிய மாட்டேங்குது. எல்லா பக்கமும் கவனங்கள்லாம் செதறுது. இந்த மாதிரி ஒரு 10-15 நிமிஷம் அப்படி ஓர்மையா நிக்க முடியல. எங்களுக்கு நிக்க முடியுது, ஒண்ணுமே இருக்காது பள்ளிவாசல்ல. இன்னும் சொல்ல போனா இந்த உருவங்களை வைத்து வழிபடுற எல்லாருமே கும்பிடும் போது மட்டும் கண்ணை முடிக்கிறீங்க.
கும்பிடும்போது என்ன செய்றீங்க? பார்த்துட்டு கும்பிட வேண்டியானே. அப்ப வேற ஒன்னதான் அதைத்தான் வணங்குறதா எங்க கண்ணை மூடனு. நீங்க அது வணங்குறதா இருந்தா தேவையில்லைன்னு நீங்களே காட்டுறீங்களா இல்லையா? உருவத்தை வச்சுக்கிறீங்க, கடைசியா கும்பிடும் போது கண்ணை கொண்டா அர்த்தம் இதை விட்டுட்டு வேற ஒண்ணுக்கு போயிடுறீங்க. அப்ப அது இல்லாம போயிட வேண்டியதானே. அப்ப உருவத்தை வச்சது அது தப்புன்னு நீங்க உங்க மனசு சொல்றதா இருக்கு, அது கண்ணை மூடுறீங்க. இது அல்ல கடவுள், இப்படி நம்ம பார்க்க கூடாது, நம்ம கண்ணை மூடிட்டு தான் பார்க்கணும்னா அதை இஸ்லாம் சொல்லுது வேணாம். கடைசி நேரத்துல கும்பிடுற நேரத்துல கண்ணை மூடி போடல இல்லையா? நாடகங்களை நாங்க பாக்குறோம், நாடகம் இதுல அப்படி கம்பு கும்பிடுற மாதிரி பாக்குறோம். கோயில் வந்து நான் பார்த்ததுல எப்படி செய்றீங்கன்னு. அப்ப கோயில் விழாக்கள் என்ன டிவில எல்லாம் காட்டுறான், அதெல்லாம் கண்ணை மூடிட்டு தான் எல்லாரும் என்ன செய்யறாங்க, கடவுளை வேண்டுறாங்க. அப்ப கண்ணை மூடி வேண்டும்னா உருவம் எங்க, உருவம் எதுக்கு வச்சீங்க, தேவையில்லைன்னு வழங்குதா இல்லையா? அதான் இஸ்லாம் சொல்லுது. அந்த உருவத்தை வைக்கும் போது என்னவாகும்னு கேட்டா பல கடவுள் உண்டாகி போயிடும். எல்லா மதத்திலையும் ஒரு கடவுள் தானே சொல்லப்பட்டிருக்கு. அந்த காலத்து சித்தர்கள் பாடல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா ஒன்றே குலம் ஒருவனே, திருமூலர்லாம் சொல்றாரா இல்லையா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிறார். தேவன் வந்து ஒருத்தன் தான், ரெண்டு மூணுலாம் கிடையாதுங்கிறாரு. உருவம் வச்சா ரெண்டு மூணு வந்துருமா இல்லையா? உருவம் வரைய ஆரம்பிச்சா எனக்கு தோன்ற மாதிரி நான் ஒண்ணு வரைவேன், அதுக்கு ஒரு பேரை கொடுப்பேன், அது ஒண்ணாயிரும். இவருக்கு தோன்ற மாதிரி இவர் ஒரு ஸ்டைல்ல வரைவாரு, அதுக்கு வேற பேரா போயிடும். நீங்க ஒரு ஸ்டைல், அப்ப கடவுள் ஜாஸ்தியா போயிடுது. ஒரு கடவுள் எப்ப இருக்கு? உருவம் இல்ல, ஒரு சூப்பர் பவர் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும். இது ஒரு மேட்டர். அதனால உருவம் இல்லாமல் இருப்பதுதான் கடவுளை சரியான முறையில ஓர்மையாக நினைக்கக்கூடியதாக இருக்கும். ஒண்ணு. இன்னொன்னு கவனிக்கணும், கோயில்ல போய் பக்தியோட சாமி கும்பிடக்கூடியவர்கள் நீங்க பாக்குறீங்க, கோவிலுக்கு வெளியே நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. கோயில்ல போய் சாமி கும்பிடுவாங்களே தவிர லஞ்சம் வாங்குவாங்க, வட்டி வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க. கோயில்ல போய் அதுக்கு ஒரு பெர்சன்ட் காணிக்கப்பட்டு வந்துருவாங்க. அப்ப அந்த இடத்துலதான் கடவுள் இருக்கிறாருன்னு குறுக்கிடுறாங்க. கடவுளை வந்து சக்தியாக ஒரு பவராக நினைக்கக்கூடியவர்கள் வீட்டுல இருந்தாலும் கடவுளை பத்தி பயப்படுவாங்க, கடையில இருந்தாலும் கடவுளை பத்தி பயப்படுவாங்க. ஏன்? அது அல்ல கடவுள், கடவுள் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப கடவுள் எங்கேயும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்முடைய திருமணங்களை கரெக்டா நடத்துவோம், நம்முடைய கர்மாதியை ஒழுங்கா நடத்துவோம், நம்முடைய வியாபாரத்தை ஒழுங்கா நடத்துவோம், நம்முடைய கொடுக்கல் வாங்கலை ஒழுங்கா நடத்துவோம், நம்ம கடமைகள் எல்லாத்தையும் சரியா செய்வோம். எப்ப செய்வோம்? ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி இல்லாம அந்த கோயில் அந்த உருவம் இருக்க அதான் கடவுள் அது கிட்ட மட்டும் ஒழுங்கா இருந்துக்கிறீங்க, அதை தாண்டி வந்து வேற என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அங்கதான் அவர் இருக்கிறாரு, அங்க செஞ்சுதான் பாப்பாரு. நம்ம இந்த பக்கம் வந்துட்டு செஞ்சோம்னா அவர் தெரியாதுங்கிற மாதிரி ஒரு மனநிலை வந்துருதா இல்லையா? இப்படி எல்லாம் பல காரணங்களுக்காக வேண்டி உருவ வழிபாடு வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதே நேரத்துல முஸ்லிம்கள்ல சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த மக்கா மதினா படம், நாகூர் தர்கா படம், அந்த மாதிரி மக்காவுடைய அந்த காபா என்ற பள்ளிவாசல் இருக்குல்ல, அதனுடைய வாசல் கதவு மாதிரி ஒண்ணு பிரேம் பண்ணி அதை கொண்டாந்து மாட்டி வச்சிருக்கிறாங்க. இது மட்டும் செய்யலாமான்னு கேட்கிறாங்க. அது செய்யக்கூடாது. முஸ்லீம்கள் அறியாமையில செய்யறாங்க.
அந்த படத்தையும் வணங்கக்கூடாது. எங்க மார்க்க பிரகாரம் அந்த கஅபாவுல உள்ள அந்த கதவா இருந்தாலும் அந்த கதவு மாதிரி ஒரு படத்தை எடுத்து கொண்டு போய் மாட்டினா அதனால எல்லாம் ஒண்ணும் ஏற்படாது. அது இது ஆகாது. படம் ஒரிஜினல் வந்து என்ன செய்ய, டூப்ளிகேட் வந்து ஒரிஜினல் ஆகாது. அப்ப நகல் வந்து அசலாக ஆகாது. அப்ப அந்த படம் வந்து அதுவாகுமா? என்னுடைய போட்டா வந்து நானா வேணா? ஒரு மனிதன் உங்க மருமகன் இருக்காரு, போட்டாவுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா? ஆளை கொண்டு வாயா, போட்டாவுக்கு அப்புறம் கட்டி கொடுப்பேன்னு கேட்பீங்களா இல்லையா? இந்த போட்டா கொண்டாந்து கொடுத்து உங்க மகளை கட்டி கொடுங்கன்னா போட்டா என்ன பண்ணு, ஆளை கொண்டு வா, மருமகனை கொண்டு வான்னு கேட்பீங்களா இல்லையா? அதுதான் இது. இவன் ஏதோ போட்டாவுக்கு நான் வச்சுக்கிட்டு வணங்குறான்னு சொன்னா எங்க ஆட்களுடைய அறிவு கட்டத்தனமா? இது குரான்லையும் இல்ல, நபிகள் நாயகம் இப்படி எங்களுக்கு சொல்லவும் இல்ல. நீங்கள் ஒன்னா சாமி படம் வைக்கிறத பார்த்துட்டு என்ன பண்ணா நம்மளும் ஒண்ணு வைக்கணுமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு படம் அந்த படம் இந்த படம் இவனா மாட்டிக்கிட்டானே தவிர இதுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அதுக்கு எந்த சக்தியும் கிடையாது. அது மாதிரி வைக்கவும் கூடாது, அது இஸ்லாத்துல இல்ல.